காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி இருபத்தி மூன்று. சிவசக்தியின் ஐக்கிய ஸ்தானம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அவ்வை பாட்டி சொல்கிறார் என்றால் அந்த தெய்வமே அன்னையும் பிதாவுமாகி ஒரு பாதி அன்னை ஒரு பாதி பிதா என்று அர்த்தநாரீஸ்வரராக உட்கார்ந்திருக்கிறது. இது நமக்கு பரம லாபம் என்று கிட்டே போகிறோம். போனால் அப்புறம் இதனாலேயே சில குளறுபடிகள் சண்டை கூட உண்டாகிவிடுகின்றன. காலில் போய் விழலாம் என்றால் ஒரு கால் ஈஸ்வரனுடையது மற்றது அம்பாளுடையது என்று இருக்கிறது. இப்படி ஒன்றுக்கு மேல் ஆசாமி இருந்ததால் உடனே நம்மை அறியாமல் இது உசத்தியா அது உசத்தியா என்று ஒப்பு பார்க்கிற எண்ணம் உண்டாகிவிடுகிறது. இது உண்டானால் அனர்த்தம்தான். எந்த காலில் விழுவது என்றே தெரியாது. அர்ச்சனை செய்ய போனால் இவருக்கு ஒரு தினுசு புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண வேண்டும், அவளுக்கு இன்னொன்றால் பண்ண வேண்டும் என்கிறார்களே. இந்த பக்கத்து பூ அந்த பக்கத்தில் விழுந்தால் அபச்சாரமாகி விடுமோ என்று கலக்கமாயிருக்கிறது. கடாட்சம் வேண்டும் என்று கேட்கிற போதே வலது கண்ணா இடது கண்ணா என்று குழப்பம். குழப்பம் போதாதென்று சண்டையே மூட்டிவிடுகிறார்கள். ஒரு கவி அப்பைய தீட்சிதரின் வம்சத்தில் பிறந்து மதுரையில் மந்திரியாக பரிபாலனம் செய்த நீலகண்ட தீட்சிதர் தான் அவர். ஆனந்த சாகர ஸ்தவம் என்று மீனாட்சியை துதிக்க ஆரம்பித்தவர் பார்வதி பரமேஸ்வரர்களான தம்பதியருக்குள் கலகம் மூட்டி சந்தோஷப்படுகிறார். அம்மா, இதென்ன உன் பதி அக்கிரமக்காரராக இருக்கிறார்? உன் புகழையெல்லாம் அவரல்லவா திருடி கொண்டிருக்கிறார்? காமதகனர் மன்மதனை எரித்தவர் என்று பெயர் வாங்கியிருக்கிறாரே, எரித்தது நெற்றியின் நடுவில் இருக்கிற கண் அல்லவா? அது வலது இடது இரண்டுக்கும் பொது. எனவே உனக்கும் அந்த நெற்றி கண்ணில் பாதி உண்டு, வெற்றியிலும் பாதி உன்னுடையதாக இருக்க அவர் மட்டுமே பேரை அடித்து கொண்டு போய்விட்டாரே. போனால் போகிறது, இதிலாவது பாதி உரிமை அவருக்கு இருக்கிறது. அதைவிட அநியாயம் அவரை காலகாலன் என்பதுதான். காலனை உதைத்தது எந்த கால்? இடது கால் அல்லவா? அது முழுவதும் நூறு பெர்சன்ட்டும் உன்னுடையதல்லவா? நீ செய்த காலசம்ஹாரத்தை அவர் தமதாக தஸ்கரம் பண்ணியிருக்கிறாரே என்கிறார். ஜனனம் மரணம் இரண்டையும் கடக்க முறையே காம ஜெயம் கால ஜெயம் பண்ண வேண்டுமானால் அம்பாள் அருளின்றி முடியாது என்கிற பெரிய தத்துவத்தை கவித்துவ சுதந்திரியத்தோடு சுவாதீனத்தோடு இப்படி சொல்கிறார். ஆனால் அவர் ரொம்ப பெரியவர். சண்டை மூட்டிவிட்டதோடு அவர் நின்றுவிடவில்லை. எல்லா சண்டைகளும் தீர்ந்து போகும்படியான பரம பிரேமை இந்த அர்த்தநாரீஸ்வரருக்குள் எங்கே ஊற்றெடுக்கிறது என்பதையும் சிவலீலார்வணத்தில் சொல்கிறார். பரமாத்மாவின் அன்பு ஊற்றெடுக்கும் அந்த இடத்தை நினைத்துவிட்டால் நமக்கு ஒரு குழப்பம் குறைவும் உண்டாகாது. அப்படியே அதில் ஊறிப்போகவே தோன்றும். அவர் ரத்தின சுருக்கமாக சொல்வதை விவரித்து சொன்னால்தான் நமக்கு புரியும். அர்த்தநாரீஸ்வர ரூபத்திலிருந்து பார்வதி பரமேஸ்வரர்களின் எல்லா அங்கங்களையும் பிரித்து பிரித்து பாகம் பண்ணுகிறோம். மாதொரு பாகன் உமையொரு பாகன் என்றெல்லாம் அவருக்கும் பாகம் பிரியா என்றே அவளுக்கும் பெயர்கள் இருந்தாலும் கூட இது இவர் கண், அது அவள் கண், இது இவர் காது, அது அவள் காது என்று இப்படி பாகம் பிரித்து பார்க்க முடிகிறது. இந்த கூறு இவருடையது, அந்த கூறு அவளுடையது என்று மொத்தத்தையும் பப்பாதியாக பிரிக்க முடிகிறது. இப்படி இரண்டு ஆசாமிகளை கொண்டு வந்தவுடனே கம்பேர் பண்ணுகிற அனர்த்தம், அடடா, அப்படியானால் பிரித்து சொல்ல முடியாமல் ஓரிடமும் இவர்களிடம் இல்லையா என்று தேடுகிறோம். பிரிக்க முடியாமல் இருப்பது எது? அணுதான். அதற்கு மேலே பிரித்து காட்ட முடியாது என்று நம்மை நிறுத்தி வைப்பது அணுதான். அதை பிளந்துதான் இப்போது எத்தனையோ உற்பாதங்களை பண்ணியிருக்கிறார்கள். இப்படி உற்பாதம் பண்ணுவதால் எதிர்த்தரப்பு சுயதரப்பு என்ற பேதம் இல்லாமல் எல்லாம் சர்வநாசமாகிவிடும் என்று இரண்டு கட்சிக்காரர்களுக்கும் தெரிந்தும் கூட அப்படியும் உண்டாகிவிடுமா என்று பீதியையாவது உண்டாக்கலாமே என்று உண்டாக்கி வருகிறார்கள். இது இருக்கட்டும். இப்படி அணு மாத்திரமாக ஒன்று அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தில் இருந்துவிட்டால் போதும், பிரச்சனை தீர்ந்தது. அதை ஸ்மரித்து விடலாம். ஏனென்றால் இவளுக்கு அவருக்கு என்று இதை பாகம் போட முடியாது. அது இரண்டு பேருக்கும் சொந்தமாய் இருக்கும். ஒப்பு உவமை, ஒருத்தரை விட்டோம் ஒருத்தருக்கு அபச்சாரம் செய்தோம் என்கிற தோஷங்கள் உண்டாவதில்லை. அப்படி அணுப்பிரமாணமாக ஒன்று இந்த இரண்டுக்கும் மத்தியஸ்தானத்தில் இருந்துவிட்டால் போதும். எவ்வித மனக்கலக்கமும் இல்லாமல் அதை பிடித்து கொண்டு அம்மையப்பனின் கூட்டு அனுகிரகத்தை பெற்றுவிடலாமே என்று தேடுகிறோம். இங்கேதான் கவி நமக்கு சகாயம் பண்ண வருகிறார். ஒரு சரீரத்துக்கு மத்தியில் இருக்கிற இருதயத்துக்கும் மத்தியில் ஒரு அணு இருக்கத்தான் செய்கிறது. அணு என்று கூட அதை சொல்ல முடியாது. அணுவையாவது ரொம்பவும் நுண்ணிய மைக்ரோஸ்கோப் வைத்து பார்த்து விடலாம். உடனே மானசீகமாகவாவது அதில் இரு பக்கங்களை பங்கு போடலாம். ஹிருதய மத்தியில் இருக்கிற இந்த அணுவையோ எந்த சூக்ஷ்ம தரிசினியாலும் காண்பிக்க முடியாது. ஆனால் இது இல்லாவிட்டால் மனுஷனுக்கு எண்ணமே இல்லை, உணர்ச்சியே இல்லை. இது என்ன? மனசு மனசு என்கிறோமே, அதுதான். எந்த எக்ஸ்ரேயிலாவது அதை காட்ட முடியுமா? அர்த்தநாரீஸ்வரர் மட்டும் என்றில்லை, எந்த மூர்த்தியானாலும் அதன் மனசு என்று ஒன்று இருக்கிறதே, அதை தியானிப்பதுதான் விசேஷம். உருவ தியானம் ரொம்ப ரொம்ப அழகாகத்தான் இருக்கிறது. ஆரம்ப தசையில் அத்தியாவசியமாகத்தான் இருக்கிறது. என்றாலும் கூட இதிலும் நம் மனசு அந்தண்டை இந்தண்டை அசையாமல் ஒருமுகப்படுவதில்லை, ஆடத்தான் செய்கிறது. பரமேஸ்வர ஸ்வரூபம் என்றால் ஜடை, அதை விட்டு கங்கை, அதை விட்டு சந்திரன், நெற்றிக்கண், நீலகண்டம், இப்படி எண்ணமானது எதில் நிலைத்து நிற்பது என்று தெரியாமல் சலித்து கொண்டே இருக்கிறது. பரமாத்மாவின் மனசு என்று எடுத்துக்கொண்டாலோ அது ஒன்றாகவே இருக்கிறது. நம் மனசிலே நூறு கோடி எண்ணங்கள், அதில் முக்கால் வாசி தோஷமயமாகவே இருக்கும். தாயும் தந்தையுமாக இருக்கப்பட்ட அர்த்தநாரீஸ்வர மனசு இப்படியா இருக்கும்? அதில் பரம பிரேமை என்கிற ஒரு எண்ணம் தவிர வேறென்ன இருக்கும்? கருணை ஒன்றே நிறைந்த அணு மாத்திரமான மனசு அது. அதை பிடித்து கொள்ளுங்கள் என்கிறார் கவி. அதிலே நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறவர்தான் குமாரசுவாமி, சிவசக்திகளின் ஐக்கியத்தில் தோன்றிய அன்பு குழந்தை.